எல்லாருக்கும் வணக்கம். இனிய ஆடிப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் நான் ஆடிப்பிறப்பு சம்பந்தமாக வந்து நான் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கேன். எனக்கு ஒரு கேள்வி ஒன்று வந்தது, கமெண்ட் ஒன்று வந்தது. என்னென்னு சொன்னால், ஆடிப்பிறப்பு ஏன் நாங்கள் கொண்டாடுறோம் என்ற ஒரு கேள்வி வந்தது. அதற்கு விடை தருகின்ற முகமாக இந்த ஆடிப்பிறப்பு சம்பந்தமான சில அடிப்படை விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிதானே? ஓகே, இதை நீங்கள் கேட்டு பயனடைஞ்சு கொள்ளுங்க.
இன்னைக்கு நாங்கள் பார்க்க போறோம்னா ஆடிப்பிறப்பு. ஆடிப்பிறப்பு என்ன கொண்டாட வேண்டும்? சரி, ஆடிப்பிறப்பு நாங்கள் கொண்டாட வேண்டும். ஃபேமஸாக நிறைய பேர் என்ன கேட்டுங்க, ஆடிப்பிறப்பு சோமசுந்தர புலவற்ற அந்த பாட்டுன்ற நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ நீங்கள் கேட்டிருந்தீங்க, ஏன் சார் ஆடிப்பிறப்பை கொண்டாட வேண்டும்? சரியா? இதுக்கு ரெண்டு வகையான காரணங்கள் இருக்கு. சரியான முதலாவது காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆன்மீக ரீதியாக இருக்கு. என்னது? ஆன்மீகம், ஆன்மீக ரீதியானதாக இருக்கு. இரண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னா சமூக ரீதியானதாக இருக்கு. இது சமூக ரீதியானதாக இருக்கு. நம்ம இரண்டு காரணங்கள் இந்த ஆடிப்பிறப்பு கொண்டாடுறதுல எங்களுக்கு ஆஹ் செல்வாக்கு செலுத்துது. சரி, அப்ப நான் முதலாவது காரணத்தை பார்ப்போம்னு சொன்னா, முதலாவது காரணம் ஏற்கனவே சொன்னா ஆன்மீக ரீதியானது. சரி, ஆன்மீக ரீதியானது சொன்னா என்ன ஆன்மீகம், என்ன சொல்லப்பட்டிருக்கு ஆடிப்பிறப்புல, ஏன் நாங்கள் கொண்டாட வேண்டும்? சரிதானே? இந்த சமயத்துல இருக்கிற ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னு சொன்னா, இந்த எங்களுக்கு ஒரு நாள் இருக்கு. எங்களுக்கு ஒரு நாள்னு சொன்னா ஒரு இரவு ஒரு பகல் சேர்ந்ததுதான் ஒரு நாள். ஒரு இரவும் ஒரு முழு பகலும், பன்னெண்டு மத்தியானம் பகலும் பன்னெண்டு மத்தியானம் இரவும் சேர்ந்தது ஒரு நாள். சரிதானே? அப்படி இந்த தேவர்கள் என்பவர்கள் வந்து என்ன இந்த இந்து சமயத்தில் இருக்கிறார்கள் தேவர்கள், இவர்களுக்கும் ஒரு நாள் இருக்கு. அது எப்படி இருக்கும்னு சொன்னா, அந்த ஒரு வருடம், ஒரு வருடம் என்னது, ஒரு வருடம் அவைக்கு ஒரு நாளாக இருக்கும். எங்களுக்கு ஒரு வருடம் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள், முன்னூற்றி அறுபத்தஞ்சு கால், முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கால் நாள் வந்து அதுக்கு ஒரு நாளாக இருக்கு. ஸோ முன்னூற்றி அறுபத்தஞ்சு கால் நாளையும் நாங்கள் வந்து பன்னிரண்டு மாதங்களாக பிரிச்சிருக்கோம். பன்னிரண்டு மாதங்களாக பிரிச்சிருக்கோம். சரியா? இந்த பன்னிரண்டு மாதங்களையும் ரெண்டா வகுத்தம் என்று சொன்னா பாருங்க, பன்னெண்டு என்ன செய்ய போறோம், ரெண்டால வகுக்க போறோம். இப்படி என்ன வரப்போகுது, பன்னெண்டு ரெண்டால வகுத்தா விட வரப்போகுது ஆறு. சரியா? அப்ப இந்த ஆறு மாத காலம் தேவர்களுக்கு பகலாகவும் ஏனைய ஆறு மாத காலம் தேவர்களுக்கு இரவாகவும் இருக்கும். சரியா? அப்ப இதை வந்து இரண்டு அயனங்களாக பிரிப்பாங்க. ரெண்டு அயனங்கள். ரெண்டு அயனம் என்று சொல்லிக்க முதலாவது தட்சண அயனம், மற்றது உத்தர அயனம். தட்சணாயனம் மற்றது உத்தர அயனம். உத்தராயணம் தட்சணாயனம் என்று சொல்லுவினோம். சரிதானே? உங்களுக்கு என்ன படியா விளங்கும்டா சொல்றேன் பாருங்க. இந்த தட்சண அயனம் என்றது இந்த ரெண்டு அயனத்தையும் சூரியனை அடிப்படையாக வச்சுக்கொண்டு தான் நாங்கள் விளங்கப்படுத்துவோம். சூரியன் சோதிட அஸ்ட்ராலஜி என்ன சொல்லும்னு சொன்னா சூரியனை அடிப்படையாக வச்சு ரெண்டு அயனங்களையும் சொல்லும். இப்ப இதுதான் நான் கூறுற விஷயம்தான் உங்களுடைய புவி என்று வச்சுக்கொள்ளும். சரிதானே? இந்த புவிக்கு இந்த மேலே இருக்கிறவர் சூரியன். யாரு? சூரியன். நகரான சூரியன். சரியா? இந்த சூரியன் இந்த புவியின் வடக்கு நோக்கி பயணிக்கிற காலம் விட வடக்கு நோக்கி சூரியன் உதிக்கல செடி நேர் கிழக்கிலே இருந்து கொஞ்சம் வடக்கு சாய்ந்து உதிக்கின்ற காலம் உத்தராயணம். உத்தராயணம். அதே மாதிரி தெற்கு நோக்கி செல்கின்ற காலம் தட்சணாயனம். சரிதானே? தட்சணாயனம். சரியா? இப்ப ரெண்டா பிரிச்சாச்சு. இந்த ரெண்டு அயனங்கள். இந்த உத்தர அயனத்தின் தொடக்கத்துல நாங்க சொல்லுவோம்டா சூரியன் என்ன செய்வார்? சரியா? சூரியன் வந்து இந்த மேஷ ராசிக்குள்ள, என்னது மேஷம், மேஷ ராசிக்குள்ள வருகின்றத நாங்கள் என்ன சொல்லுவோம்? ஒரு கட்டத்துல நாங்கள் உத்தராயணம் என்று சொல்லுவோம். சரிதானே? இப்ப நாங்க தைப்பொங்கல் பொங்குவோம். என்ன பொங்கல்? தைப்பொங்கல். சரியா? அப்படியே நாங்கள் இந்தியாவிலே பார்த்தோம்னு சொன்னா இந்த சூரியன் கடக ராசிக்கு வருவார். கடக ராசிக்கு வருகின்ற இடத்துல நாங்கள் என்ன செய்வோம்? தட்சணாயன தொடக்கம். சரி, அந்த நாள் தட்சணாயன தொடக்கம். சரியா? இப்ப இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஜூன் பதினேழாம் தேதி, ஜூன் ஜூலை பதினேழாம் தேதி வந்து எங்களுக்கு தட்சணாயனம் ஆரம்பிக்குது. சரியா? அப்ப பாத்தீங்கன்னா சொன்னா இந்த சூரியன் கடகராசிக்கு வருவதற்கு நாங்கள் ஆடிப்பிறப்பு கொண்டாடுவோம்.
சரியா? அப்ப ஏன் நாங்கள் உத்தராயணத்துல தைப்பொங்கலும் தட்சிணாயனத்துல ஆடிப்பிறப்பும் கொண்டாடுறோம்னு சொன்னா, முதலாவது எங்களுக்கு தெரிய வேணும், இந்துக்களுக்கு தெரிய வேணும் என்றதுக்காக ஒரு வெளிப்படுத்துறது. என்ன வெளிப்படுத்த போறோம்? ஓகே, எங்களுக்கு என்னது தைப்பொங்கல் கொண்டாடுறோம்னு சொன்னா உங்களுக்கு தேவர்கள் எழுந்து விட்டார்கள். அந்த காலத்துல எங்களுக்கு என்ன நடக்கும்? நிறைய செல்வ செழிப்புகள் நடக்கும், செல்வங்கள் நிறைய பெருகுகின்ற காலம். அவர்கள் தேவர்களுடைய கண் பார்வையில இந்த அநீதிகள் என்றது, அநீதிகள் சொல்ல வாடுறது இந்த நாட்டில் இருக்கிற என்ன ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கிற அந்த செல்வங்கள், வளங்கள், மக்கள் நோய் துன்பங்கள் எல்லாம் நீங்கி நன்றாக ஓரளவு மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையை திரும்புற காலம் வந்து எதுன்னு சொன்னால் இந்த உத்தராயண காலம். இந்த தட்சிணாயன காலம் எப்படியானதுன்னு சொன்னா, அவர்கள் நித்திரைக்கு போகிறார்கள். இந்த காலத்துல நோய் துன்பங்கள், பசி பட்டினிகள், வறுமைகள் அதிகம் ஏற்படுகின்ற காலம், வறுமைகள் அதிகம் ஏற்படுகின்ற காலம் இந்த தட்சணாயனம் என்பதனால இந்த காலத்தில் இருக்கிற வறுமைகளை போக்கி, இந்த காலத்துல இருக்கிற வறுமைகளை போக்கி எங்களை என்ன செய்யணும், காக்க வேணும் என்று சொல்லி இந்துக்கள் இந்து சமய நம்பிக்கையின் அடிப்படையில கொண்டாடப்படுறதா இந்த ஆடிப்பிறப்பு. சரியா? இவ்வளவு நாள் நம்ம பார்த்தது நாங்கள் என்னது இந்த ஆடிப்பிறப்பு ஆன்மீக ரீதியான காரணம். சரியா? அப்ப இதுக்கு நான் சொன்ன சமூக ரீதியான காரணமும் இருக்குது என்று சொல்லி, சமூக ரீதியான காரணத்தை இப்படியே வச்சு ஒன்று பார்ப்போம். தை மாசம் வந்துட்டுன்னு சொன்னா எங்களுக்கு என்ன நடக்கும்? நாங்கள் வயல் விதை பெரும்போகம் விதைச்சிருப்போம். ஆஹ் நீங்க பார்க்க வேண்டிய காலம் என்னன்னு சொன்னா, இதுல இருந்து நான் சொல்றேன் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இருந்து ஒரு ஆஹ் பன்னெண்டாம் நூற்றாண்டு, இருபத்தி ஓராம் நூற்றாண்டு பன்னெண்டாம் ஆயிரத்தி இருநூறு வருஷம் போங்க, பன்னெண்டாம் நூற்றாண்டு சைட் போனீங்கன்னு சொன்னா இந்த காலத்துல என்ன நடக்கும்டா, இங்க பெரும்போகம் விதைச்சிருவாங்க. பெரும்போகம் விதைச்சா அப்ப என்ன பெரும்போகம் அறுவடை நடக்கும். சரி, பெரும்போகம் அறுவடை நடந்தா அப்ப எல்லார்ட்டையும் காசு இருக்கும். வேலைக்கு போறோம்டா, கூலி வேலைக்கு போறோம்டா காசு இருக்கும். பெரும் முதலாளிக்கு என்னது செல்வம் வந்திருக்கும், ஒரு எங்களுக்கு நெல் வந்திருக்கும். அப்ப நெல்லார்ட்டையும் காசு புழங்குற காலம் நாங்க என்ன செய்வோம், அந்த வந்து எங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லி நாங்கள் அதை படைப்போம். சூரியனுக்கு ஒரு நன்றியை சொல்லி படைச்சு அதை முதலாவது எடுத்து படைச்சு நாங்கள் என்ன செய்வோம், எங்கள் வாழ்க்கையை செல்வ செழிப்பாக வ- வாழ்க்கையை ஆர கொண்டு நடத்த ஆரம்பிச்சு கொண்டு போவோம். சரிதானே? அப்ப பெரும்போகம் என்று சொல்றதுதான் ஒரு ஒரு போகமாக இருந்தது. பிரபலமா நிறைய பிரதேசங்கள்ல பெரும்போகம் தான் எல்லாரும் பிரதானமா செய்யறது. சிறுபோகம்ன்றது குளங்கள், மன்னகள்ல குளங்கள் விட மன்னகள்ல சிறு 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 பகுதியில் செய்யப்பட்டு வந்த ஒழிய பெரும்பாலும் உலகம் பூராகவும் என்னது நாடு பூராகவும் வந்து பெரும்போகம் தான் பிரதானமா இருந்தது. இந்த பெரும்போகத்தை அறுவடை பண்ண நெற்கள் இந்த அந்த வீரியம் வந்து என்ன செய்ய முடியுதுன்னா, வீரியம் என்று சொல்றது அவங்க ஒவ்வொரு நாளும் எடுத்து எடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு மி மிஞ்சி என்ன செய்யும், அது கொஞ்சம் விதை நெல்லுக்கு போக எஞ்சிய நெல்லுகள் கொஞ்சமா இருக்கும். அதைத்தான் மிச்சம் ஆறு மாசத்துக்கும் பாவிக்க முடியும்.
சரி, இதுல ரெண்டு பிரச்சனை இருக்கு. இந்த கூலி வேலைகள் செய்து கொண்ட மக்கள்கிட்ட அந்த நெல் இருப்பு இருக்கா? இன்னொரு பிரச்சனை இருக்குது, இந்த பெரிய செல்வந்தர்கிட்ட இருக்கிற நெல் அவர்கள் சார்ந்தவர்களுக்கு என்னது ஒவ்வொரு நாளும் அரிசி சோறு சமைச்சு போட காணும். ஸோ அவர்கள் என்ன செய்தார்கள், அதனை அரைத்து மாவாக்கி அதுல கூழ் செய்து அது ஒரு என்னது பஞ்சத்தை போக்குவதற்காக வழங்கப்பட்டதாக இருக்கு. கூழ் பஞ்சத்தை போக்கு என்னது பஞ்சத்தை போக்குவதற்காக வழங்கப்பட்டது. சரி, இதுல ரெண்டு நன்மைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. என்னன்னு சொன்னா மருத்துவ ரீதியான காரணங்கள், அதாவது ஆஹ் தமிழ் வைத்தியங்கள்ல சொல்லப்படுற காரணம்னு சொன்னா இந்த ஆடி மாதம் பெறுகின்ற அதுக்கு பிறகு வருகின்ற பாத்தீங்கன்னா ஆடி மாதம் கொஞ்சம் வெப்ப சலனம் அதிகமா இருக்கும். இந்த வெப்ப சலனம் அதிகமா இருக்கல, ஆடி மாதம் பெறுகின்ற அந்த வெப்ப சலனத்தின் காரணமாக நோய்கள் அதிகரிக்கும். இப்பதான் குழந்தை பிள்ளைக்கு என்னது அம்மை போன்ற நோய்கள், வைரஸ் காய்ச்சல்கள் அதிகமாக பரவும். இந்த வைரஸ் காய்ச்சல்கள் அதிகமாக பரவுற காலப்பகுதி இந்த காலப்பகுதியா இருக்கிறதால இந்த குடிக்கிற என்னது இந்த உணவாகிய கூழ், அதுல சேர்க்கின்ற அந்த பதார்த்தங்கள், அதுல சேர்த்து குடிக்கிற என்னது உள்ளிடுகின்ற பொருட்கள் வந்து அதுல இருந்து என்னது ஒரு தற்காத்து கொள்றது. அதுல இருந்து முழுவதும் விலத்தி விட முடியாது. அதுல இருந்து என்னது ஓரளவு இந்த இருக்கிற எதிர்ப்பு சக்தியை ஓரளவு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அதுக்கு இருக்கிறதாக சொல்லப்பட்டது. சரி, முக்கியமானது. அப்ப இந்த நாங்கள் ஏன் இந்த ஆடிக்கூழ், ஆடி மாதத்துல ஆடிக்கூழ் கூழ் ஏன் நாங்க குடிக்கோம்ன்றதுக்கான காரணம் இது ஒன்று ஆன்மீக ரீதியாக சார்ந்து நாங்கள் அந்த ஆடிக்கூழ நாங்கள் செய்து குடிக்கலாம், அல்லது அறிவியல் ரீதியாக போயும் நாங்கள் என்ன செய்யலாம், ஒரு தமிழ் வைத்தியம் ஊடாக அதனை அறிந்தும் ஆடிக்குள்ள குடிக்கலாம், அல்லது பண்பாட்டு ரீதியாக எங்களோட கலாச்சாரத்துக்குள்ள உள்வாங்கப்பட்ட ஒன்றுன்றதால நாங்கள் தைப்பொங்கல் எப்படி கொண்டாடுறோம் அது மாதிரி ஆடிக்கூழையும் கொண்டாடி குடிக்கலாம். அல்லது சமூக ரீதியான காரணங்களை எங்களுக்கு எடுத்து சொல்றதாக அந்த அந்த நாட்கள்ல ஒரு மனிதன் கொடுத்து வாங்கி சாப்பிட்டுருக்கான். ஒரு குறிப்பிட்ட ஒரு செல்வந்தருக்கு கீழே ஒரு மன்னனுக்கு கீழே மக்கள் இருந்திருக்கிறார்கள். மன்னன் தன்னுடைய அவ்வளவு என்னது அரிசியையும் என்ன செய்ய தன்னிட்ட இருந்த நெல் அவலத்தையும் மாவாக அரைத்து அவ்வளவு இருக்கும் என்னது பரிமாறி இருக்கிறான் என்ற ஒரு கொடை சம்பந்தமான விஷயமாகவும் நீங்கள் ஆடிக்கூழ் எடுத்துக்கொள்ளலாம். சரி, முன்னர் வந்து ஆடிக்கூழ் வந்து என்னவாக இருந்ததுன்னு சொன்னா ஒரு விடுமுறை தினமாக, அப்படி தைப்பொங்கல் மிகப்பெரிய பண்டிகையாக கொண்டாடப்பட்டது. அவ்வாறு ஆடிக்கூழ் மிகப்பெரிய பண்டிகையாக கொண்டாடப்பட்டது. இந்த ஆடிக்கூழ்ல பாத்தீங்கன்னா ஆடிக்கூழ்ல பிரதானமானது கூழ் மட்டும் இல்லை, கொழுக்கட்டை ஒன்று வைப்பாங்க. சரி, இப்ப இந்த வீடியோல பாத்தீங்கன்னா கொழுக்கட்டைக்கு மோதகத்துக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி நான் போட்டிருக்கேன் வீடியோ. சரி, கொழுக்கட்டைன்றது என்ன, மோதகம்ன்றது என்ன, ரெண்டு மொண்டா இல்ல வேறுன்னு சொல்லி நான் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இவ்வளவு நேரம் நீங்க பார்த்தது ஆடிக்கூழ் ஏன் நான் குடிக்கிறோம், ஏன் நான் குடிக்க வேணும், எதை எப்படி நாங்கள் பின்பற்றி அதை நாங்கள் என்ன செய்யலாம், தம்முடைய கலாச்சாரமாக எடுத்து குடிக்கலாம், இல்லை ஒரு சமயமாக இருந்து எடுத்து குடிக்கலாம், அல்லது நாங்கள் கலாச்சாரத்துக்கு.
இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த வந்து ஆடிப்பிறப்பு சம்பந்தமான ஒரு விளக்கம், சிறிய விளக்கம் எனக்கு நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த விஷயம் இதை விட புதுசாக ஏதாவது விஷயம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் ஆதரவு தாங்க. நன்றி.